வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய சிந்தனையாக வலி எனும் வேதனையும் இறைநிலையின் சோதனையும் என்ற நமது வேதாத்திரிய தத்துவங்கள் புத்தகத்தில் இருந்து சில சிந்தனைகளை விவரித்து இங்கு சமர்ப்பித்த உமாபதி ஐயா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். மெய்யன்பர்களே, இதில் இரண்டு தலைப்புகள் போல் இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வலி எனும் வேதனை என்பது முதல், அதற்கடுத்து இறைநிலையின் சோதனை. சரி, இது இரண்டும் வேறு வேறா என்று கேட்டால் ரெண்டும் ஒன்றுதான். ரெண்டும் ஒன்று என்று சொன்னால் அப்ப வலி எனும் வேதனை என்பதுதான் இறைநிலையின் சோதனை. அப்ப அந்த வலி என்ற உணர்வை இறை சக்தியாகிய ஆற்றல் அதுதான் நமக்கு கொடுக்கிறது என்பது போல் தெரிகிறது. ஆமாம், இப்ப இறை சக்தி நமக்கு துன்பத்தை கொடுக்குமா என்றால் கொடுக்காது. நம்ம பல தடவை நம்ம சிந்தனையில சொல்லி இருக்கிறோம், இறைநிலை துன்பம் என்ற ஒன்றை மனிதனுக்கு கொடுத்தது இல்லை. அது இன்பம், அமைதி, மகிழ்ச்சி, நிறைவு, ஆனந்தம் இது போன்ற நிலையான உணர்வுகளைத்தான் கொடுக்கும். துன்பம் என்பது இறைநிலை இந்த உயிர்களுக்கு கொடுத்தது இல்லை. இயற்கையில் துன்பம் என்பது இல்லை என்று சொல்லிவிட்டோம். சரி, அப்ப இந்த வலி என்பது துன்பமா இல்லையா என்று கேட்டால், வலி என்பதை துன்பமாக நமது மனம் உணர்ந்து பழகிவிட்டது. இப்போ இது அப்ப வலிங்கிறது துன்பம் இல்லையா, என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ வலி என்பது துன்பமா, நோய் என்பது துன்பமா இப்படின்னு ஒரு கருத்தை ஆய்வு வைக்கிறோம்னு வச்சுக்குவோம். துன்பம் என்பது வலி துன்பமா நோய் துன்பமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, நோய்தான் துன்பம். வலி என்பது அந்த துன்பத்துக்கு போய்விடாமல் நம்மை தடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அரண். இதுதான் வலி. இப்போ இதை புரிந்து கொள்ளாத சமுதாயம், இந்த சமுதாயமே நல்லது சொன்னா புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்காது. அதை என்ன பண்ணும்? வேதனையாக பார்க்கும். இப்பொழுது தமிழ் ஆனந்த யோகத்துல nanmani சார் பேசுறதெல்லாம் வலி என்னும் வேதனையாகத்தான் பார்க்குது. அதனாலதான் யாரும் வர்றதில்லை. யாரும் போயிடாதீங்கப்பா, தமிழ் ஆனந்த யோகத்துல அவர் ரொம்ப அப்படி பேசுவாரு, வேதனைப்படுற மாதிரி பேசுவாரு. என்ன வேதனைப்படுற மாதிரி பேசுவாரு? வேதனையாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக பேசுவதையே வேதனை என்று எடுக்கக்கூடிய சமுதாயம். அப்ப இது என்னாச்சு? வலி என்பது நோயாக மாறிவிடாமல் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரண். அதையே இவன் நோய் என்று எடுத்துக்கொண்டு அதையே இவன் துன்பம் என்று எடுத்துக்கொள்கிறான் மனிதன். வலி என்பது துன்பம் இல்லை. நீ அந்த வலி என்ற அதை துன்பம் என்று நினைத்துக் கொண்டு வலியை நிறுத்தி பாருங்கள், அது நோயாக மாறி துன்பமாக மாறிவிடும். இதை மருத்துவர்கள் சொல்ல மாட்டார்கள். எப்படி சொல்வார்கள்? நோயாக வந்தால் தானே அவர்களுக்கு வியாபாரம் நடக்கும். நீங்கள் வலியோடு சென்று விட்டீர்கள் என்று சொன்னால் எப்படி? வலியை நிறுத்த வேண்டும். வலியை நிறுத்தி நோயாக மாற்ற வேண்டும். நம்ம இந்தியாவில வலி மாத்திரைகள் எத்தனை டன்னு விற்கிது அப்படின்னு நீங்க கணக்கெடுத்து பார்த்துக்குங்க. இது எழுதி கொடுத்து வாங்குறது கொஞ்சம், நேரடியாக மெடிக்கல் ஷாப்ல போய் வலி மாத்திரையை வாங்கி சாப்பிடுறதுங்கிறது எக்கச்சக்கமாக இருக்கிறது. இது எல்லாம் எதற்கு என்று சொன்னால் நோயை உற்பத்தி செய்வதற்கு. இது என்ன ஏதோ சம்பந்தமெல்லாம் பேசுற மாதிரி இருக்கே. maharishi யினுடைய தத்துவத்தை பாருங்கள். Short circuit of biomagnetism is pain. வலி என்பதற்கு maharishi கொடுத்திருக்கக்கூடிய டெபனிஷன், உயிர் ஓட்டமாகிய ஜீவகாந்த ஓட்டத்தில் மின் குறுக்கு ஏற்பட்டால் அந்த மின் குறுக்கு என்பதுதான் வலி.
அதை நோய் என்று அவர் எழுதவில்லை. அப்ப என்ன சொல்றாரு? அந்த மின்குறுக்கு காலத்தால் நீடித்தால் அது நோய். அப்ப வலிங்கிறத நோயின்னு கொண்டு வரல, maharishi தெளிவா கொடுத்திருக்கிறார். வலி என்பது நோய் அல்ல, வலி என்பது இறைநிலை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சோதனை. சோதனை மட்டுமல்ல, சாதனைக்கான படி. என்ன சாதனை? நோயாக மாற்றி விடாமல், நோய் என்ற ஒரு பெரிய பள்ளத்துக்குள் விழுந்து விடாமல் நாம் நம்மை சாதித்துக் கொள்ளக்கூடிய சாதனை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்ப இது இப்போ இந்த இடத்துல நாம வந்து வலி என்பதையே நோயாக மாற்றி விட்டோம். வலிக்குதா உடனே டாக்டர்கிட்ட போ. தலைவலி, வயிறு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, எல்லா இடத்துலையும் வலி. ரைட். அப்ப என்னாச்சு? ஒரு இடத்துல ஷார்ட் சர்க்கியூட் இல்ல, பல இடத்துல ஷார்ட் சர்க்கியூட். இந்த ஷார்ட் சர்க்கியூட் வருவதற்கு காரணம் என்ன? அந்த காரணத்தை எல்லாம் இப்ப பேசணும்னா நேரம் இல்லை. அது பல நம்ம தமிழ் ஆனந்த யோகத்தில் இருக்கக்கூடிய சிந்தனைகளை எல்லாம் அங்கங்க கேட்டு பாருங்க, இதுக்கெல்லாம் ஆன்சர் கிடைக்கும். ஐயா கூட இப்ப நிறைய விஷயங்களை சில சில கருத்துக்களை எல்லாம் சொன்னார். பசிக்காம சாப்பிடாதன்னு சொன்னாரு. அந்த ஒண்ணு செய்தாலே வலியில பாதி வலி, முக்காவாசி வலி போயிடுமே. சரி, அப்ப வலி என்பதற்கு நாம் அதை புரிதல் என்பதில் தான் இங்கு சிக்கல். வலி என்பது என்ன என்று சொன்னால், அந்த மின் குறுக்கு ஷார்ட் சர்க்கியூட்னு சொல்றோமே, அந்த உயிர் ஓட்டத்தினுடைய தடை, அந்த தடையை விலக்கி அந்த உயிரோட்டத்தை முறையாக ஓடச் செய்வதற்கான முயற்சிதான் வலி. வலி என்பது இந்த உயிராற்றல் அந்த தடையை நீக்குவதற்கான முயற்சி என்பதுதான் வலி. அப்ப வலி நல்லதா கெட்டதா? வலி என்பது நோயா? வலி என்பது நோய் அல்ல. நோய்க்குள் சென்று விடாமல் நம்மை சோதனை செய்து சாதனை செய்வதற்கான ஒரு நிகழ்வு. இதை நம்ம எப்படி புரிய வைக்கிறது? சமுதாயத்துக்கு புரிய வைக்க முடியாது. இப்ப நாம புரிஞ்சுக்கணும். யார் புரிஞ்சுக்க முடியும்? வேதாத்திரிய காந்த தத்துவம் இந்த உயிர் மனம் இதை பற்றிய அறிவு தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் இதை புரிய வைக்க முடியும். உயிர் என்றால் என்ன என்று தெரியாதவர்களுக்கு இதை புரிய வைக்க முடியாது. அவர்களை பற்றி நாம் கவலையே பட வேண்டாம். ஏனென்று சொன்னால் நம்ம நாட்டில் நிறைய மருத்துவமனைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. அதுக்கெல்லாம் பிசினஸ் வேணும்ல. அவங்கெல்லாம் அங்க போய் லட்ச லட்சமா கோடி கோடியா கொடுத்து அவர்கள் முயற்சி செய்யட்டும். இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் நாம் என்ன பண்ணணும்? இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த உயிராற்றல் எடுக்கும் முயற்சி என்று சொல்கிறோம். இந்த உயிராற்றல் எடுக்கும் முயற்சின்னு சொன்னோம்னா அது எதை அடிப்படையாக வச்சு இது தடை, இது நோயா மாறிடும், இந்த தடை நீடித்தால் நோயாக மாறிவிடும் என்று இந்த உயிராற்றலுக்கு தெரியுமா? அதுக்கு அறிவு இருக்கிறதா என்று நீங்கள் கேட்கலாம். இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது, ஒவ்வொரு உயிர் துகளுக்கும் அறிவு இருக்கிறது. அது அது எந்த அறிவு என்று சொன்னால் அது இறை அறிவு. நம்ம உடம்புக்குள்ள இறை அறிவு என்ற அறிவு இருக்கிறது. அந்த அறிவும் ஆற்றலும் இணைந்துதான் இந்த தடையை நீக்குவதற்காக முயற்சி செய்கிறது. அப்ப வலி என்பது அறிவுபூர்வமாக நம்மை நோய்க்குள் அனுப்பிவிடாமல் நம்மை காக்கக்கூடிய ஒரு அரண். இப்ப சாதாரணமா வேற மாதிரி புரிஞ்சுக்குவோம். இப்ப மனசுல வேதனைனாலே வலி தானே சொல்றோம். இப்ப பாருங்க, இப்ப நீங்க ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கிறீங்க. அங்க என்ன ஆகுது? அங்க ஏதோ ஒரு யூனியன்ல இருந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, ஊர்வலம் வர்றாங்க, ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு வச்சுக்கோமே. இப்போ அந்த இடத்துல என்ன பண்றாங்க, போலீஸ் இங்கிட்டு போகக்கூடாதுன்னு ஒரு தடையை வச்சுட்டாங்க. இந்த பாதையில போகக்கூடாது, மாற்று பாதையில் செல்க, இப்படி சுத்தி வாங்க, இந்த ஏரியாக்குள்ள போகாதீங்கன்னு சொல்றாங்க. இப்ப என்னாச்சு? தடையாகி விட்டதா? மின் குறுக்கு. இப்ப நம்ம உயிராற்றலில் மின் குறுக்கு மாதிரி இப்ப என்னாச்சு? நீங்க போக வேண்டிய பாதை தடையாகி விட்டது. நீங்க என்ன நினைச்சு போறீங்க? நாம இங்க இருந்து கிளம்பி நம்ம அரை மணி நேரத்துல நம்ம அந்த இடத்த ரீச் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சு போறீங்க. அரை மணி நேரத்துல போனோம்னா அங்க 5 நிமிஷத்துல ட்ரெயின் ஏறிடுவோம். ஒரு ட்ரெயின் வந்து எந்த நேரமும் கரெக்டா இவர் போய் 5 நிமிஷத்துல ட்ரெயின் கிளம்புற மாதிரி தான் இவர் கிளம்புவார். அட விடுப்பா, அரை மணி நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம்ப்பா, நமக்கு 5 நிமிஷம் முன்னாடியே போயிடலாம்ப்பா இப்படின்னு நினைச்சு போவார். இதுதான் நம்ம ஆளு. ஆனா அது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருப்பார்? வீட்டுல சும்மா தான் உட்காந்துருப்பார்.
சரி, இப்ப இவர் என்ன இவர் போயிட்டு இருக்காரு, இடையில் தடையாகி விட்டது. அங்க ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு ஊர்வலம் நடக்கிறது, மாற்றுப்பாதை சுத்தி போங்க, இந்த வழியில போகாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப தடை வந்து விட்டதா? இப்ப வலி வந்துருச்சா? வேதனை வந்துருச்சா? வந்துருச்சு. ஐயோ ட்ரெயினை எப்படி பிடிக்க போறோம்? வந்துருச்சா? வந்துருச்சு. இப்போ இது என்ன செய்திருக்க வேண்டும்? நீங்க அரை மணி நேரம் முன்னாடியே கிளம்பி எப்படி போயிருக்கணும். ஏன்? இடையில தடை வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு தடுத்துட்டு போகணும். இப்ப என்னாச்சு இந்த இடத்துல? அந்த தடை என்பது வலி, வேதனை. சரி, இப்போ இந்த தடை ஏன் செய்தார்கள்? தடை செய்தது யார்? அரசாங்கம், அதிகாரிகள். சரி, இங்க நம்ம இறைநிலையின் சோதனைன்னு சொன்ன பாத்தீங்களா? அந்த இறைநிலையின் சோதனை, இறைநிலை அந்த காவலர் மூலமாக அங்க சோதனை செய்து தடுத்து நிறுத்துது. உங்களை இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துறது பேர் சோதனை. இப்ப எத்தனையோ சோதனை வருது. இன்கம் டாக்ஸ் சோதனை, அந்த சோதனை, இந்த சோதனை, எல்லாமே சோதனை எல்லாம் போடுறாங்களே. இந்த சோதனை எல்லாம் எதுக்கு? அது நீங்க வந்து அதெல்லாம் அரசியலாக போடக்கூடிய சோதனையை நான் சொல்ல, உண்மையிலேயே சோதனை போடுறது எதுக்கு? எப்பா நீ தப்பு பண்ற, பெரிய தப்பா பண்ணி பெருசா மாட்டிக்காத, உன்னை இப்பயே சோதனை செஞ்சு இப்பயே உன்னை வந்து என்ன பண்ணிடுறோம், அதை வான் பண்ணிடுறோம். எதுக்கு? அப்ப இப்ப சோதனை எதுக்கு வந்தாருன்னா, நீ பெரிய தப்புக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சோதனை. அப்ப இப்ப பாருங்க, நம்ம நிறைய உண்மைகளை பேசும்போது இந்த இப்ப ஒருத்தர் வெளியே போயிட்டார், நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இப்ப ஒருத்தர் வெளியே போயிட்டார். ரொம்ப உண்மையை பேசணும்னா அதை கேட்பதற்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். சரி, அவர் வலியை நோயாக மாற்றக்கூடிய, இப்ப வெளியே போறவங்க எல்லாமே வலியை நோயாக மாற்றிக் கொள்பவர்கள், விட்டுருவோம். சரி, இப்ப அந்த இடத்துல அந்த சோதனை பண்ணி நமக்கு என்ன செய்கிறார்கள்? நான் சொல்றது உண்மையான சோதனை. இந்த சோதனை செய்து இப்பயே நீ என்ன பண்ணிக்க, ஒழுங்கா மாறிக்க. ஒரு இன்கம் டாக்ஸ் சோதனை வருது, நீ வந்து தப்பு பண்றப்பா, அதனால இப்ப சோதனை பண்ணி இப்பயே உனக்கு ஒரு ஃபைனை போட்டுறாங்க. என்ன பண்ண, எதுக்காக ஃபைன் போட்டாங்க? அது வலிதான், வலி என்ன வேதனை தான். ஆனால் அது என்ன, அடுத்து பெரிய தப்பாகி நீ ஜெயிலுக்குள்ள போறதுக்கு பதிலா இப்ப நீ என்ன பண்ற, இப்ப ஒரு அந்த 10,000 ரூபாய் ஃபைனோட நின்னுக்கிற, அதுதான் சோதனை. உண்மை டிராபிக்ல போகாத, இந்த பக்கம் போகக்கூடாது. ஏன் அங்கிட்டு போனா அங்க ரொம்ப டிராபிக்கு, போனால் பிரச்சனை, ஏதாவது ஒண்ணுல போய் சிக்கிக்கிற, யாராவது வந்து இடிக்கிறாங்க. உன்னை பாதுகாப்பு செய்வதற்குத்தான் அந்த தடை போடப்பட்டிருக்கிறது. அந்த ஊர்வலத்து வழியே இல்ல நான் போய்க்கிறேன் அப்படின்னு நீ போற, அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் உங்களை ஏதாவது அடிச்சிட்டாங்கன்னா நீ ரயில்வே ஸ்டேஷன் போறதுக்கு முன்னாடி ஆஸ்பத்திரி போயிடுவ. அதுக்காகத்தான் உன்னை தடுக்கிறார்கள். எந்த ஒரு தடை இருந்தாலும், ஒரு பாலம் இருக்கு, அந்த பாலத்துல போகாத, மாற்று வழியில போ, ஒரு தடை வருகிறது. ஏன்? அந்த பாலம் ரொம்ப மோசமா இருக்குப்பா. இல்ல இல்ல நான் மட்டும் போய்க்கிறேன், போய் பாலத்தோட இடிஞ்சு விழுந்தீங்கன்னா நீதான்பா பாதிக்கப்படுவே, அதுக்காகத்தான் மாற்று வழியில போ.
ஒவ்வொரு தடையுமே நாம் ஒரு பெரிய சிக்கலில் போய் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்காக ஒரு வரக்கூடிய ஒரு தடை, அது வலி எனும் வேதனையாக இருக்கும். ஆனால் அந்த வேதனையை நாம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, பெரிய ஒரு பாதிப்புக்கு போகாமல் நாமை தடுக்கக்கூடிய இறைநிலையின் சோதனை என்று அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கிட்டு நம்ம போகணும். அப்ப இது நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நடந்தாலும் சரி, நம்ம உடலில் நடந்தாலும் சரி, அப்போதான் நம்ம என்ன பண்ண முடியாது, பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க முடியும். இப்ப ஐயா பேசும்போது பெரிய பைபாஸ் சர்ஜரி, பெரிய பெரிய நோய்களை பற்றி எல்லாம் பேசினார். இந்த பெரிய நோய்கள் ஏன் வருகிறது? பெரிய நோய்கள் ஏன் வருகிறது? அதெல்லாம் நோய். அப்ப அந்த வலி என்பது ஒன்று வராமல் இந்த நோய் வராது. அந்த வலி காலத்தால் நீடித்தால் தானே நோய். அப்ப அது காலத்தால் நீடிக்கக்கூடிய அளவுக்கு ஏன் நீடிக்கிறது? அந்த வலி வலியாகவே இருந்துகிட்டு இருந்தா கஷ்டமா இருக்கும்ல? இருக்காது. நீங்கள் வலி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். வலி எந்த வலியாக இருக்கட்டும், தலை வலியாக இருக்கட்டும், எந்த வலியாக இருக்கட்டும். இப்போ சாதாரணமா தலைவலி தான் அதிகமா வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு தலைவலி வருது, நீங்க சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க. ஏன் சாப்பிடக்கூடாது? தலைவலி வரும்போது சாப்பிடக்கூடாது. இது என்ன சார் நீங்க இப்படி சொல்றீங்க? தலைவலினா ஃபர்ஸ்டே சாப்பிட தானே சார் செய்யணும். அங்கதாங்க ஒரு உண்மை இருக்கிறது. தலைவலி இருக்கும்போது பசிக்காது. நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. உடம்புல எந்த நோய் இருந்தாலும், காய்ச்சல் இருக்கும்போது பசிக்காது, தலைவலி இருக்கும்போது பசிக்காது, லூஸ் மோஷன் போகும்போது பசிக்காது. இந்த உடம்புல இருந்து எந்த ஒரு தடையை, கழிவை வெளியேற்றுவதற்கு இந்த உயிராற்றல் முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் அப்பொழுது பசி என்பது நிறுத்தப்பட்டுவிடும், பசிக்காது. நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க. தலைவலிக்கும் போது பசிக்காது. ஏன் பசிக்காது? பசிக்குது அப்படின்னு சொன்னோம்னா உணவை உள்ள கொடுன்னு அர்த்தம். இப்ப என்ன பண்ணுது? இங்க ஏற்கனவே தடை இருக்கிறது. அந்த தடையை நீக்கி, தடையை தகர்த்து அந்த உயிராற்றலை இயல்பாக ஓடச் செய்வதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. முயற்சி செய்து கொண்டிருப்பது யார்? உயிராற்றலாகிய ஜீவகாந்தம். இப்ப நீங்க சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா நாக்குல மென்னு சுவைக்கும் போது நீங்க சாப்பாடு என்ன பண்றீங்க? அது செத்த உணவை தான் நம்ம சாப்பிடுவோம். அப்ப என்ன ஆகுது? அப்ப இங்க நாக்கிலேயே உயிராற்றல் வரைய மாதிரி இருக்கு. அங்க முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய உயிராற்றல் திரும்ப இங்க நாக்குக்கு வரணும், அப்புறம் இரைப்பைக்கு போகணும், அப்புறம் குடலுக்கு போகணும். இந்த உணவை ஜீரணிக்கிறதுக்கான வேலைக்குள்ள இங்க திரும்பி வரணும். அப்ப அந்த தடையை நீக்குவதற்கான அந்த உயிராற்றல் அந்த வேலையை விட்டுட்டு இங்கே வர மாதிரி ஆகும், வந்துரும். அப்ப அந்த தடை என்னாகும்? தடை நீடிக்கும்.
சில பெரிய அறிவாளிகள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர்லாம் ரொம்ப பெரிய அறிவாளி. என்ன சொல்றாரு? காய்ச்சல் அடிக்குதா, தலைவலிக்குதா, சூப்பரான ஒரு மருந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன தெரியுங்களா? காய்ச்சல் அப்படியே நின்று போயிரும் பாரு அப்படின்றாரு. அன்னைக்கெல்லாம் நானும் அதெல்லாம் நம்பினேன். ஆமா அப்படித்தான் நிக்குது. அதெல்லாம் வேதாத்திரியம் என்ற ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் அறியாத ஒரு அறியாமை நிலையில் அதெல்லாம் நான் கேட்டது. என்ன சொல்லுவாரு? நல்ல காய்ச்சல் அடிக்கும், நல்ல அரை பிளேட் பிரியாணி வாங்கி சாப்பிடுப்பா, காய்ச்சல் உடனே நின்று போயிடும். தலைவலிக்குதா, நீ சாப்பிடாதனால தலைவலிக்குது, நல்ல ஒரு 4 தோசை சாப்பிடு, தலைவலி நின்று போயிரும் இப்படின்னு சொல்றாங்க. சாப்பிட்டா நின்று போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த பாத்தீங்களா, சாப்பிட்டா நின்று போயிரும். எப்படி நிக்குது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்குங்க. எப்படி நிக்குது அப்படின்னா, அது அந்த தடையை நீக்குவதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தது அல்லவா, அந்த முயற்சி தானே வலி. இப்ப அந்த முயற்சியை விட்டுட்டு இது என்ன பண்ணுச்சு? பிரியாணியை செரிக்கிறதுக்கு இங்க வந்துருச்சு. காய்ச்சல்னா என்ன? அதுவும் முயற்சி தான். அந்த முயற்சியை விட்டுட்டு என்ன பண்ணிருச்சு? இது இங்க பிரியாணியை செரிக்கிறதுக்கு இங்க வந்துருச்சு. அப்ப அந்த முயற்சியை விட்டு விட்டது அல்லவா? அந்த முயற்சியை விட்டு விட்டால் வலி நின்று விடும், காய்ச்சல் நின்று விடும். அப்ப வலியையும் காய்ச்சலையும் நிறுத்துவதற்கு எப்படி ஐடியா கொடுக்கிறார் பாருங்க. இதே வேலையைத்தான் பெயின் கில்லரும் செய்யுது. பெயின் கில்லர் என்ன பண்ணும்? இப்ப இதாவது பிரியாணி சாப்பிட்ட உடனே பிரியாணியை செரிக்கிறதுக்காக வந்து பெயின் கில்லர் என்ன பண்ணும் தெரியுங்களா? நேரா அந்த உயிராற்றல் கிட்டேயே போய் ஒரு புடனியில் அடிச்சு, நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்க, என்ன இந்த வேலையை பண்ணிட்டு இருக்க, இந்த வேலையை முதல்ல நிறுத்து அப்படின்னு சொல்லி மண்டையில அடிச்சு அந்த உயிராற்றலை தடுத்து விடும். அவ்வளவுதான். அந்த வேலையை செய்ய விடாம நிறுத்திவிடும். பெயின் கில்லர் என்பது இறைநிலையின் செயல்பாட்டை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒன்று. இந்த உலகத்துல இறைவனுடைய எதிரி, நம்பர் ஒன் எதிரி, அதிகமான எதிரி என்று சொன்னால் அது பெயின் கில்லர் தான் அதிகமான எதிரி. ஆனால் இதைத்தான் அவர் என்ன பண்ணார்? ஹிப்போகிரட்டிஸ் இதைத்தான் கண்டுபிடித்தார். அலோபதி மருத்துவம் என்பதை பெயின் கில்லர் என்பதில் தான் தொடங்கியது. அதை வலியை குறைப்பதற்காக தொடங்கியது தான் அது. ஆனால் அதுவும் எதுக்காக கொடுத்தார் அப்படின்னு சொன்னா, அவர் இயற்கையான மருத்துவம் செய்து கொண்டிருந்தார். வலி தாங்க முடியலன்னு சொல்லும் போது அந்த வலியை சற்று குறைத்து கொண்டு இந்த வைத்தியம் செய்வதற்கு, வலியை நிறுத்துவதற்கு அவர் சொல்லலை. தாங்க முடியாத வலியை தாங்கக்கூடிய வலியாக குறைச்சிக்கிறதுக்கு ஒரே ஒரு பெயின் கில்லர் மட்டும் போட்டுக்க, போட்டுட்டு இயற்கை மருந்து எடுத்துக்கன்னு சொல்லி அதை கண்டுபிடித்த, விஞ்ஞான மருத்துவத்தை கண்டுபிடித்த அந்த ஃபாதர் ஆஃப் மெடிசன் ஹிப்போகிரட்டிஸ் அப்படிதான் சொன்னார். இன்னைக்கு அவர் சொன்ன அந்த சொல்லுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இன்னைக்கு விஞ்ஞான மருத்துவம் சுத்தமா நாங்க வலியை நிறுத்திடுவோம். நீங்க என்ன வலியை தாங்குற அளவுக்கு குறைக்க சொல்றீங்க? நாங்க வலியை நிறுத்திட்டோமா? நாங்க ஃபாதர் ஆஃப் மெடிசன் இல்லை, நாங்க கிராண்ட் ஃபாதர் ஆஃப் மெடிசன் அப்படின்னு இவங்க எல்லாம் மார்தட்டி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை எல்லாம் சாகடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த உயிராற்றலுக்கு எதிர்ப்பை செய்து உயிராற்றலை தடுக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய வேலையைத்தான் நாம் செய்கிறோம். அப்ப வலி எனும் வேதனை, அது இறைநிலையின் சோதனைன்னு சொல்லியிருக்கோம். இறைநிலையை நமக்கு நம்மளை தடுத்து நிறுத்தி கம்முன்னு இருப்பா, இந்த வலியை மட்டும் கொஞ்சம் தாங்கிட்டீங்கன்னா உனக்கு நோய் வராம நீ தப்பிச்சுக்கலாம். இறைநிலை நமக்கு எவ்வளவு காப்பாக வந்து நிற்கிறது, இந்த வலியை மட்டும் தாங்கிக்க. இந்த வலியும் எதனால வந்துச்சு, அந்த தடையும் எதனால வந்துச்சு? நீ தேவையில்லாத அதே பிரசித்தனம் பண்ணதுனாலதான்ப்பா வந்துச்சு, நீ அதிகமா சாப்பிட்டதுனாலதான் வந்துச்சு, நீ தேவையில்லாத செஞ்சதுனாலதான் வந்துச்சு. அப்ப இனிமேல் செய்யாத, ஒரு வழி வருகிறது என்று சொன்னால் நாம் ஏதோ தப்பு செஞ்சிருக்கிறோம், இனிமேல் அதை செய்யாத அப்படின்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு நீங்க போனீங்க, அங்க வந்து மாற்றுப்பாதையில போக சொன்னாங்க, போய் ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டீங்க, ஒரு அனுபவம் தானே. அடுத்த ட்ரெயினுக்கு போகணும்னா என்ன செய்வீங்க? அரை மணி நேரம் முன்னாடியே கிளம்புப்பா, போற வழியில ஏதாவது ஒரு தடை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, முன்னாடியே கிளம்புவியா? இதுதான் சோதனை. இந்த அனுபவம் தான் அது கொடுக்கிறது. அப்ப ஒவ்வொரு வலி என்பதை மனிதன் தாங்கிக் கொண்டு அடுத்து தடை வருவதற்கான செயலை நிறுத்தி விட்டான் என்று சொன்னால் நோய் என்பதை இல்லாமல் வாழ முடியும். எவ்வளவு பெரிய தத்துவத்தை maharishi சொல்லியிருக்கிறார். இது இப்படி விளங்கிக் கொள்ள வேண்டிய தத்துவம். வலி, நோய், மரணம் என்பதை இப்ப நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்லிட்டேன், ரொம்ப சுருக்கமாக இதை சொல்லிவிட்டேன். வலி, நோய், மரணம் என்று அதை மூணையும் வச்சு நம்ம ஒரு பயிற்சி நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு சனி ஞாயிறு 2 நாட்கள் முழுக்க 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 இந்த தலைப்பிலேயே பேசலாம். அவ்வளவு தத்துவங்கள் maharishi யினுடைய தத்துவத்தில் இருக்கிறது. ஆனால் நம்ம இப்ப இன்னைக்கு vethathiri ஆசிரியர் வலி, நோய், மரணம், சட் கூட்டா பயோ மேக்னட்டிசம் is pain, அது நீடித்தால் நோய், அது கருமையத்தை தாக்கினால் மரணம், எழுதியாச்சா முடிஞ்சு போச்சு. 5 நிமிஷத்துல இந்த டாபிக் முடிச்சிடறாங்க. 2 நாள் பேச வேண்டிய 5 நிமிஷத்துல முடிச்சிடறாங்க. நாங்கள் தான் vethathiri ஆசிரியர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீத்து போன வேதாத்திரியம், நான் தைரியமாக சொல்லுகிறேன், vethathiri தத்துவம் நீர்த்து போயிருக்கிறது. அதை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும். அதற்காகத்தான் நாம் ரொம்ப ரொம்ப கடுமையாக உள்ளதை உள்ளபடி நம்ம இந்த தத்துவத்தை கொடுத்து விட வேண்டும். இல்லைன்னு சொன்னோம்னா nanmani இன்னும் கொஞ்ச நாள்ல செத்து போயிடுவாரு. இன்னும் நாம அதாவது வேதாத்திரியத்தின் அந்த உண்மையை ஆழமாக உணர்ந்தவர்கள் நிறைய பேர் இன்னும் கொஞ்ச நாள் இருக்க மாட்டாங்க, வயசாகி போச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகும் இந்த தத்துவம்? அப்படி ஆகிவிடக் கூடாது. இதனுடைய உண்மை தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தத்துவங்களை எல்லாம் இவ்வளவு ஆழமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே மீண்டும் இந்த தலைப்பில் தத்துவங்களை கூறிய உமாபதி ஐயா அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு, அவர்கள் கடைசியாக ஒரு வேண்டுதலையும் வைத்தார். அதாவது அந்த சாதாரண எலிமெண்டரி ஸ்கூல்ல இருக்கவங்க தாய்மொழியில் படிக்கணும் அப்படின்லாம் வச்சார். இது எல்லாமே நமது ஆதங்கம் தான். ஆனால் இதை செய்வதற்கு அரசாங்கத்திலோ அதிகாரிகளிடோ அவர்களுக்கெல்லாம் தெரியும். ஏனென்று சொன்னால் அவர்கள் இந்த கல்வி முறையை உலகமெங்கும் போய் பார்க்கிறார்கள். உலகமெங்கும் எப்படி இருக்கிறது என்று எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வர்றாங்க. பார்த்துட்டு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இம்ப்ளிமெண்ட் பண்ணாததுக்கு காரணம் என்ன? இப்பொழுது நான் சென்று வந்த ஊர்ல கூட அந்த எலிமெண்டரி அந்த 6 வயது முடிந்த பிறகுதான் கல்வி. அது வரைக்கும் பிளே ஸ்கூல். அங்க ஒண்ணு ஏபிசிடி கூட சொல்லிக் கொடுக்கறது இல்லை, ஒன்லி பிளே ஸ்கூல், அவ்வளவுதான். அங்க வந்து சும்மா ஆர்ட், கலை, இந்த மாதிரியான விஷயங்கள், அப்புறம் விளையாட்டு, இதுதான் சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம மக்கள், இந்திய மக்கள் அங்க வந்து பிள்ளைகளை விட்டுட்டு இங்க ஒண்ணுமே சொல்லி தர மாட்டேங்கிறாங்க. எங்க ஊர்ல எல்லாம் எல்கேஜி யூகேஜில இவ்வளவு சொல்லி கொடுத்துருவாங்க, இங்க எல்லாம் ஒண்ணும் சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க என்ன நம்ம குழந்தைகளை வந்து வீணடிக்கிற வேலையை பண்ணவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு இவர்கள் அவங்க எல்லாம் இங்க கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. இங்க கொண்டு வந்து திணிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை அல்ல. அங்க அது வரைக்கும் பிளே ஸ்கூல். அதுக்கப்புறமா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்க தாய்மொழியில் படித்தால் முழுக்க முழுக்க 100% இலவசம். நீ வேற்று மொழியில் படித்தால் முழுக்க முழுக்க ஃபீஸை கட்டி படிப்பா. ஹெவியான ஃபீஸ் போட்டுறாங்க, ஹெவியான ஃபீஸ் போட்டுறாங்க. அப்ப தாய்மொழி என்பதற்கு நீ மெடிக்கல் காலேஜில் MBBS படித்தால் கூட அங்கு முழுக்க முழுக்க இலவசம், முழுக்க முழுக்க இலவசம். ஆனால் நீ ஆங்கிலத்தில் படிக்க வேண்டுமா, ஃபுல்லா இத்தனை லட்ச ரூபாய் பணத்தை கட்டு. இப்படித்தான் அவர்கள் அங்கு அந்த கல்வியெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு அதெல்லாம் செய்யணும் நினைச்சா அரசாங்கம் அதிகாரிகள் செய்யணும், இதெல்லாம் பார்த்துட்டு இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் நினைத்தாலும் செய்ய முடியாது. ஏன் என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் பெற்றோர்களில் 99.9% பெற்றோர்கள் எங்கள் குழந்தைகள் வீணா போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கல்வி கற்கக்கூடிய ஒரு ஆசையில் தான் இருக்கிறார்கள். இவர்கள் விடமாட்டார்கள். முதலில் பெற்றோர்கள் திருந்தாமல் அதை மாற்ற முடியாது. பெற்றோர்கள் இதைத்தான் விரும்புகிறார்கள். நமது குழந்தைகளை அப்படியே அந்த கல்வியில் வந்து பொருளை ஈட்டி பணம் சம்பாதிக்கக்கூடிய குழந்தையாக மாற்ற வேண்டும். நோயாளியாக அது வாழ்க்கையில் வாழ்க்கை என்றால் என்ன என்று தெரியாமல் அது வாழ்க்கை துன்பத்தில் சிக்கிக் கொள்ள வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்யக்கூடிய, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் தான் 99% இருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியில் நான் இந்த தத்துவத்தை பேசுவது கூட வீண் விரயமான உயிராற்றல் விரயம் என்றுதான் நானே நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு நமக்கு தோன்றக்கூடிய அளவுக்கு இன்றைய சமுதாய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஓஷோ சொல்லுவார், இந்த குழந்தைகளை கெடுக்கிறதுல நம்பர் 1 பெற்றோர்கள் என்று சொல்லுவார். அப்ப அந்த அடிப்படையில் இந்த தத்துவத்தை எடுத்து விளக்கிய உமாபதி ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிக்கொண்டு இந்த சிந்தனையை சிந்தனையாக செய்து பாருங்கள், சிந்தனையாக செய்து பாருங்கள். மகரிஷியினுடைய சிந்தனையை ஆழமாக செய்து பாருங்கள். வலி என்பதை நீங்கள் எந்த வலி இருந்தாலும், ஆனால் இந்த வலி எப்பொழுது நீங்கள் வந்து சாப்பிடாம அந்த வலியை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீங்க அதுக்காக வந்துட்டு உடனே எல்லா வலியையும் உடனே சாப்பிடாம நிறுத்திட்டு பண்ணிடுறேன்னு சொல்லக்கூடாது. இந்த வலி எங்க இருக்கும்போது நான் அதையும் அடையாளம் சொல்லிடுறேன். கழுத்துக்கு மேல் வலி, தோள்பட்டையிலிருந்து கை வரை வலி, இடுப்புக்கு கீழ் கால் வரை வலி. இந்த பகுதியில் வலி இருந்தால் அந்த வலியை தாங்கிக் கொள்ளுங்கள். அதே போல இந்த கழுத்துக்கு கீழ் வயிற்றுக்கு மேல் நெஞ்சு பகுதி வயிற்று பகுதியிலே உள்புறமாக வலி இருந்தது என்று சொன்னால் அப்ப அது நீங்கள் வலியை நிறுத்தி நோயாக மாற்றி விட்டீர்கள் என்ற அர்த்தம். அப்ப நீங்க வந்து அந்த வலி எங்க இருக்கிறதுங்கிறத நீங்க வந்து ஒரு இயற்கை சார்ந்த யாரோ ஒரு மருத்துவரை அணுகி பார்த்து கொள்ளுங்கள். அப்ப அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், இந்த பகுதி என்பது ஒரு நாம் அந்த பஞ்சபூத உறுப்புகள் இருக்கக்கூடிய அந்த பகுதி, அதை தவிர மற்ற இடங்களில் வரக்கூடிய வலியோ அந்த காய்ச்சல் என்பதோ இது எல்லாமே வந்து நமக்கு இறைநிலை ஒரு சோதனையை கொடுத்து நம்மை நோய்க்கு ஆட்படாமல் தடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அரண் என்பதை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு செய்து பாருங்கள். உங்களது வாழ்க்கை நோயற்ற வாழ்க்கையாக அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. வாழ்க வளமுடன்.
நன்றிங்கய்யா. வாழ்க வளமுடன். நாம் அனைவரும் துரிய நிலையிலிருந்து வாழ்த்துவோம். இன்று சிந்தனை உரை புத்தக கலந்தாய்வு நிகழ்வில் சிறப்பாக சிந்தனை உரை வழங்கிய உமாபதி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அதற்கு சிறப்பானதொரு விளக்கம் அளித்த இறை ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். உமாபதி ஐயா அவர்களும் nanmani ஐயா அவர்களும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.